இவன் நேற்று பிடிக்கிட்டு ஓடிவிட்டான். ஓடிட்டு நைட்டு 8 மணிக்கு வரான். எல்லாம் வயல்வெளியை சுற்றி விட்டு வந்து அதுக்கப்புறம் இப்படி குளிப்பாட்டுனான். நேற்று ஓடினதை காட்டுறான் பாருங்க உங்ககிட்ட. இவன் பண்ண வேலை அந்த வேகம் ஓடி இருக்கான் அவன். ஓடுவியா இனிமே? ஓடுவியா இனிமே? ஓடுவியா? ஓடுவியா? இங்க பாரு, ஓடுவியா?
இந்த புயல் வருது புயல் வருதுன்னு சொன்னதுனால நானும் மேலே கிடக்கிற அந்த ட்ரம் எல்லாத்தையும் போட்டு எல்லாத்தையும் தண்ணி பிடிச்சி வச்சேன். ஆனால் புயல் வந்த பாடு இல்லை. இப்போ எல்லாத்தையும் கழுவி கிழுவி இன்னைக்கு 2 நாளாக வெயில் அடிக்கவும் வீடு க்ளீன் பண்ணுற வேலை தான். அது நேற்று ஆரம்பித்த வேலை இன்னைக்கு தான் முடிய போகுதுங்க. இந்த ட்ரம்மும் நல்லா கழுவி கவுத்தம் பாருங்க, நல்லா காஞ்சிட்டு. இப்போ இது எல்லாம் மாடிக்கு போகணும். எல்லாம் மாடியில் இருந்தது பூரா கொண்டாந்து கீழே இறக்கணும்னா அப்புறம் திருப்பி மாடிக்கு போகணும். நேற்று ஆரம்பித்த வேலையே இன்னும் முடிஞ்ச பாடு இல்லை. இதில் எங்கள் வீட்டுக்காரர் மீன் வேற வாங்கிட்டு வந்துட்டாங்க. சரி, இந்த வேலையோடய அந்த குழம்பையும் வச்சுக்கிட்டு இந்த வேலையும் பார்ப்போம் வாங்க.
இந்த மிளகா செடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ மிளகா காய்ச்சிட்டுது. சும்மா மிளகா விதையை தூவி விட்டது தான் அப்படியே கிளம்பி அவ்வளோ மிளகா பறிச்சுட்டேன். ஒரு அர்ஜென்ட்டுக்கு நமக்கு இதை மாதிரி பறிச்சுக்கலாம். நம்ம இதை மாதிரி வச்சோம்னா ஒரு செடி இருந்தாவே போதும். அப்புறம் இந்த மழையில் நம்ம வந்து மீன் குழம்பே வைக்கவே இல்லை. எனக்கு மீன் குழம்பே மழையிலலாம் எனக்கு ரொம்ப பிடிக்காது. சரி, 2 நாளாக கொஞ்சம் வெயில் அடிச்சுதா, சரி நம்ம மீனும் வாங்கிட்டு வந்தாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. சரி வறுக்கலாம் வேண்டியில்லை, நம்ம குழம்பா மட்டும் வச்சுப்போம். ஏன்னா கொஞ்சம் வேலை இருக்குது, அதனால் வறுத்துக்கிட்டுலாம் கிடக்க முடியாது நம்மளாலன்ட்டு இன்றைக்கி குழம்பே வச்சுருவோன்னுட்டு மீன் குழம்பு தான் இன்றைக்கி. அப்புறம் வந்து இந்த மழை பெஞ்சு வெயில் அடிக்கும். இந்த சட்டியை பாருங்கள், எல்லாம் பூசகாலம் பூத்து போயிட்டுது. இது பல்லி வேறு அதில் பூந்துக்கிட்டுது, அது வேறு. அப்புறம் இந்த பேப்பரெல்லாம் எடுத்துட்டு நல்லா தொடச்சி கிடச்சிட்டு எனக்கு வந்து நல்லா இது பார்த்தா எல்லாம் பூசகாலம் பூத்து இருக்கிறதுனால நாளைக்கு கழுவி விட்டு தான் அதை வைக்கணும். அதோட தொடச்சிட்டு ஒரு பேப்பரை போட்டு என்ன தான் புதுசு புதுசாக மாடலாக நம்ம இது பண்ணாலும் ஆனால் பேப்பர் போட்டு அடுக்கினாதாங்க பாத்திரம் எனக்கு பிடிக்கிது. அப்புறம் இந்த பார்த்திங்கன்னா மீன் குழம்பும் ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி எல்லாம் பொடிசு மீன் தான் எல்லாம். எப்பயுமே குழம்புக்கு பொடிசு தான் வாங்கி போட்டு வைக்கிறது நல்லாவும் இருக்கும் வாசனையாக. ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்க பார்த்திங்கன்னா எனக்கு காணாங்கத்தை மீன் பிடிக்குன்னு ஒரு மீனாவது வாங்கிட்டு வந்துடுவாங்கங்க. அது டேஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் காணாங்கத்தை மீன் ஆனால் அது என்னவோ தெரியல எனக்கு பிடிச்சி போச்சு. அதனால் எப்போ வாங்கினாலும் எனக்கு ஒரு காணாங்கத்தை மீன் வாங்கிட்டு வந்துடுவாங்க. ரெண்டாவது குழம்புக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த பொடிசு மீன் தான் நல்லாயிருக்கும். அது மாதிரி நீர் சுரும்பு பொருவா மீன்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க.
குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க எனக்கு பிடிக்கும்.
அவ்வளோதான் நம்ம வீட்டு மீன் குழம்பு. நாளை சந்திப்போம்.